தோழர்களுக்கு வணக்கம். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய நாகல்சாமி தோழர், அறப்போர் இயக்க தோழர், சட்ட பஞ்சாயத்து தோழர், சந்திரமோகன் தோழர், ராஜ்மோகன் தோழர், அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதியில் ஏதோ சிக்கல் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் அனுமதி கிடைக்கலன்னா அங்கே நல்ல காரியம் நடக்குதுன்னு அர்த்தம். அதனால இங்கே முகிலன் தோழர் காணாமல் போய் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நோட்டீஸே ஒட்டுறாங்க காணவில்லைன்னு. நமக்கு தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தெரியுமே அவர் காணலைன்னு. இப்போதான் காவல்துறையில் முறைப்படி நோட்டீஸ் ஒட்டப்படுது. இப்படியான ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் பாதை அமைக்கக்கூடிய நேர்மை தேர்தல் என்ற இந்த மேடை மிக மிக முக்கியமான ஒன்றாக நான் கருதுகிறேன். தோழர்களே, முதல்ல ஒரு விஷயம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம யோசிக்கணும். இன்னைக்கு பொள்ளாச்சியில இப்படியான ஒரு பாலியல் வன்கொடூரம் நடக்குதுன்னா, ரோட்ல போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அறைகிற காவல்துறை அதிகாரி இருக்கக்கூடிய தேசத்துல இது நடக்கதான் செய்யும். ஒரு சிறுமியை கோயிலில் கொண்டு போய் கூட்டு வன்புணர்வு செய்து கொலை செய்யக்கூடிய ஒரு தேசத்துல இது நடக்கதான் செய்யும். பெண்களை தெய்வங்களை பார்க்கவே அனுமதிக்காத ஒரு சமூகத்துல இது நடக்கதான் செய்யும். அதனால எங்கே இருந்து இந்த குற்றம் தொடங்குகிறது என்பதை ஆராய வேண்டிய மிக முக்கியமான சூழலில் நாம் இருக்கிறோம் தோழர்களே. தேர்தல் திருடர் பாதைன்னு பெரியார் சொன்னார். தன்னுடைய கடைசி காலங்களில் பெரும் துரோகங்களால் சூழப்பட்ட அம்பேத்கரும் கிட்டத்தட்ட அதை வழிமொழிந்தார். நல்லக்கண்ணையா தோற்கடிக்கப்பட்டார், காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார். அப்போ இந்த தேர்தல் பாதை திருடர் பாதைன்னா இந்த திருடர் பாதையில தான் இந்த 17 தேர்தல்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம திரும்ப திரும்ப வாக்களிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த நேர்மை தேர்தல் அப்படிங்கிற ஒரு இந்த வார்த்தையை வந்து எங்கிருந்து தொடங்குவது அப்படிங்கிறது மக்களிடமிருந்து தான் மாற்றத்தை தொடங்க வேண்டும். மக்களை அரசியல் மயமாக்குங்கள் என்றார் மார்க்ஸ். சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டது 2 கோடி பேர் கூட கிடையாது. இப்பவும் எவ்வளவு பெரிய போராட்டம்னாலும் எத்தனை மக்கள் வருவாங்கிறது நமக்கு தெரியும். அந்த சதவீதம் அதுதான் யதார்த்தம். நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை போராட கூப்பிடுறதே முதல்ல தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஐ மீன் என்னன்னா, மக்கள் அமைதியான சூழலில் வாழ்வதற்காகத்தான் அரசு, அதற்காகத்தான் அரசாங்கம், அதற்காகத்தான் நிர்வாகம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக தமிழகம் எப்போதும் போராட்ட உணர்விலேயே இருக்கிறது. எப்பவும் வந்து ஒரு விதமான ஒரு பயத்திலும் ஒரு அச்சத்திலும் ஒரு பதட்டத்திலும் இருக்கிறது. தமிழகம் ஒரு துண்டாடப்பட்ட மாநிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிலையாமை. தொடர்ந்து அரசியலை மிக பெரும் கார்ப்பரேட் வியாபாரமாக மாற்றிவிட்ட இந்த தலைவர்கள்.
இப்போ இன்னமும் சரவணா ஸ்டோர் மாதிரி பெஸ்ட் பெஸ்ட்னு மோடிலாம் விளம்பரம் பண்ணலன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எனக்கு இந்தியாவே ஒரு சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா தேர்தலுங்கிறது ஒரு பெரும் வியாபாரமாக மாறிவிட்டது. அதுக்கு ஒரு பெரிய கார்பரேட் வந்து விளம்பரங்களுக்கு வேலை பார்க்குறாங்க. எதுக்கு விளம்பரம் பண்ணுவோம்? விற்காத பொருளுக்கு தானே விளம்பரம் பண்ணுவோம். தேர்தலுக்கு எவன் விளம்பரம் பண்ணுவான்? தேர்தலுக்கு எதுக்கு விளம்பரம்? உன்னுடைய வேட்பாளரை நீ தேர்ந்தெடுப்பதற்கு எதுக்கு விளம்பரம்? உன் வேட்பாளரோட நியாயமும் தரமும் நேர்மும் உனக்கு தெரிஞ்சா போதாதா? இங்க எல்லா பெரிய கட்சிகளுமே தன்னுடைய வேட்பாளர்களிடம் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் ரெண்டு தான். நேர்முக தேர்வுல, நேர்முக தேர்வுங்கிறதே அபத்தம், அதை விட்டுருங்க, நிறைய வாரிசுக்கு தான் போகுது, அது வேற. அந்த நேர்முக தேர்வுல ரெண்டே ரெண்டு கேள்வி தான். முதல் கேள்வி எவ்வளவு செலவு பண்ணுவ, ரெண்டாவது கேள்வி நீ என்ன சாதி. ரெண்டு கேள்விதான். இதை தாண்டி வேட்பாளர் தேர்வுங்கிறது கிடையவே கிடையாது. அதை தாண்டி நான் வந்து கட்சிக்காகவோ ஒரு வேட்பாளருக்காகவோ நிச்சயமா இதை பேசல, அது தவறா நினைச்சுக்க கூடாது. இப்ப இந்த வேட்பாளர் பட்டியெல்லாம் எடுத்து பார்த்தா மதுரையில சு வெங்கடேசன் தோழர் நிக்கிறாரு. நான் வந்து அவருக்கு ஆதரவெல்லாம் பேசல, பட் ஒரு எழுத்தாளர், ஒரு இளைஞர், ஒரு கீழடிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த ஒரு தமிழன், ஒரு தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர், ஓகே விடுங்க அவரு, அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி பேசல. பட் அந்த மாதிரி எத்தனை வேட்பாளர்களை நம்ம பார்க்கிறோம் கட்சிகள்ல? இப்போ நார்மலா நீங்க இந்த வேட்பாளர் பட்டியல் எடுத்து பாருங்க, அப்படி எத்தனை பேர் இருக்காங்க இங்க? அப்போ பெரும்பாலான வேட்பாளர்களை சாதி அடிப்படையிலும் பண அடிப்படையிலும் அதிகார அடிப்படையிலும் நிற்க வைக்கின்றன கட்சிகள். அப்படியே பார்த்து ஓட்டு போடுறாங்க மக்கள். அதுதான் பெரிய பிரச்சனை. அப்ப பணத்துக்காக ஓட்டு போட்டினா அவன் ஊழல் பண்ணுவான், சாதிக்காக ஓட்டு போட்டினா அவன் கலவரம் பண்ணுவான், இல்லையா? எந்த பணத்துக்காக நீ ஓட்டு போடுறியோ அந்த பணத்துல அவன் ஊழல் பண்ணுவான். எந்த சாதிக்காக நீ ஓட்டு போடுறியோ அதை வைத்து அவன் பிரிவினையை செய்வான். நீ எந்த அதிகாரத்திற்காக நீ ஓட்டு போடுறியோ அந்த அதிகாரத்தை அவன் துஷ்பிரயோகம் பண்ணுவான். இதுதான். நீ அப்ப இந்த சாதிக்காக பணத்திற்காக ஒரு அந்தஸ்திற்காக ஓட்டு போடாம இருந்தா இது எதுவுமே உனக்கு எதிராக பாயாது. நீ நேர்மைக்காகவும் தரத்திற்காகவும் அறத்திற்காகவும் ஓட்டு போடக்கூடிய ஒரு கல்வியை மக்களிடம் உருவாக்க வேண்டும். இதுதான் நான் வந்து மிக முக்கியமாக பேசுகிறேன். ஏன்னா எல்லா மக்கள்கிட்டையும் வந்து நீங்க போராட்டத்துக்கு வாங்க, நீங்க இதை, ஏன்னா இந்தியா மாதிரியான ஒரு தேசத்தில் எத்தனை மொழிகள், எத்தனை இனங்கள், எத்தனை நிலங்கள், அவ்வளவு பேர் பிரிஞ்சு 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 கிடக்கிறான். அடிப்படை வசதிகள் இல்லாமல், வறுமையில், கல்வி இல்லாமல், வேலை இல்லாமல் அவ்வளவு பேர் கிடக்காங்க. நீங்க அவங்கள தொட்டு தூக்கணும் அப்படின்னா முதலில் நம்மை போன்றவர்கள் அவர்களுக்கு கல்வியை போதிக்க வேண்டும். அதைத்தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இந்த நேர்மை தேர்தல் என்பதை ஒரு பெரும் பிரச்சாரமாக, ஒரு போராட்டமாக, இப்ப அறப்போர் மாதிரி சட்ட பஞ்சாயத்து. ஏன்னா நான் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்புறேன், அரசாங்கம் இப்போதைக்கு இந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அரசோ அதிகாரமோ நமக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யாது. இந்த மாதிரியான சமூக செயற்பாட்டாளர்களும் சமூக போராளிகளும் தோழர்களும் தான் நிச்சயமா இந்த தேசத்தை இந்த மண்ணை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு நான் நம்புறேன் உறுதியா. மக்களிடமிருந்துதான் மக்கள் அதிகாரம் உருவாக வேண்டும், மக்கள் ஜனநாயகம் உருவாக வேண்டும். அப்படி வந்து மக்கள் பாதைங்கிற அந்த பெயர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே மக்கள் பாதையில் செல்லும் போதுதான் மக்களுக்கான ஜனநாயக புரட்சியை, சோசலிச புரட்சியை, சமத்துவ புரட்சியை நாம் உண்டாக்க வேண்டும். அதனால் மார்க்சின் சிகப்பையும் அம்பேத்கரின் நீலத்தையும் பெரியாரின் கருப்பையும் இணைத்து நிறமற்ற நிறங்களற்ற சமத்துவத்தின் ஒரு அரசை உருவாக்குவதற்கு நியாயமான நேர்மையான ஒரு தேர்தலை முன்வைக்க நம்மை போன்ற தோழர்கள் இணைந்து இதை வந்து ஒரு பெரும் பிரச்சாரமாக தொடர்ந்து இயங்க வேண்டும். அதே மாதிரி தோழர் சொன்னது மாதிரி நான் நேரடியா சொல்றேன், சகாயம் தோழர் மாதிரியானவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், மெயின் ஸ்ட்ரீம் அரசியலுக்கு வர வேண்டும். இதுல தொடர்ந்து வந்து நிறைய பேரு அவர் அரசியலுக்கு வரணும், இவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கும் போது சகாயம் தோழர் மாதிரியானவர்கள், அறப்போர் மாதிரியானவர்கள் எல்லாரும் மெயின் ஸ்ட்ரீம்க்கு அரசியலுக்கு வரணும். சட்ட பஞ்சாயத்து நீங்க தான் அரசியலுக்கு வரணும், நீங்க தான் மக்களுக்கான அரசியலை வரணும், தேர்தலை எதிர்கொள்ளணும். அப்போது வந்து மக்கள் நம்மை நோக்கி வருவதற்கான எல்லா விஷயங்களையும் நாம் செய்ய வேண்டும். தோழர்களே, இந்த ஒரு அற்புதமான ஒரு நேரத்தில் இதை இங்கே தலைநகரில் மட்டும் இல்லாமல் மக்கள் பாதை தமிழகம் முழுவதும் எல்லா கிராமங்களுக்கும் சென்று இதை ஒரு பிரச்சாரமாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி சார்.